ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Broken the Heart அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய 8வது எபிசோட தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு வந்து 7வது எபிசோடோட கண்டினியூஸ் தான். அதனால் 7வது எபிசோடு யாரும் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டுக்கு பார்த்துட்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போன எபிசோடோட கண்டினியூஸாக தான் இதை போடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஜென்ரலின் அண்ட் ஹீரோ ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேரும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோனியை தள்ளி விடலாம் ஆற்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க வந்த உடனே நிறுத்திட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்ப ஆரம்பிக்கிற நேரத்தில் இவளும் வந்து அவள் ஹீரோனியோடைய பழைய பேர், அதாவது இந்த ஃபேஸுக்கு சொந்தக்காரியான பழைய பேர் சொல்லியிருப்பா. அது ஏன் ஏதுன்னு தெரியாமல் இவ மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி அவங்க பேரை சொன்னாங்க, இது இந்த பேர் உங்க எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் லீன் கிட்ட கேட்க, ஜென்ரல் லீனும் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணிட்டு இருக்க அவனுக்கு ஏதோ ஞாபகம் வருது. அதே இதே ஃபேஸு இதே உருவம், இவனை வந்து ஹஸ்பண்ட், அதாவது புதுசாக என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அக்கறையாக கேட்குற மாதிரி ஒரு கனவு மாதிரி ஏதோ ஒரு எலிஷன் வந்து வந்து போகுது. அதனால இவ பார்த்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பாய்சன் அடிபட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஷத்தை வந்து தடவி தான் கத்தியில் வச்சுருந்துருப்பான், எல்லாருமே தெரியும். அதை வந்து வெட்டின உடனே இவனுக்கு அடிபட்டு பாய்சன் எல்லாம் ஏறுது. இதனால ஆன்டிடோட் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி எங்கே போகிறான்னா ஹீரோ கிட்ட போகிறான். எதுக்காக இவளே ஆன்டிடோட் ரெடி பண்ணலாம் இல்லைங்களா, அது என்ன காரணம் ஏது காரணம் எதுவுமே சொல்லலை. ஆன்டிடோட்டை வந்து தேடிட்டு இருக்கா. அதாவது அந்த பாய்சனுக்கான மருந்தை வந்து தேடிட்டு இருக்கா. இங்கே இருக்கா அங்கே இருக்கா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு இருக்கு. இங்கே எங்கேயுமே கிடைக்கல. அப்போ தான் கொஞ்சம் நேரமாக யோசித்து பார்க்குறா. அது மட்டும் இல்லாமல் பழைய ஞாபகம் வருது. அதாவது ஒரு வேளை பழைய இதுவில் வந்து ஹீரோ கிட்ட சொல்லியிருப்பா, இந்த வகையான பாய்சன்ஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது, பிரிட்டிஷ் ஆர்மியில் மட்டும்தான் கிடைக்கும், அது எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும், இந்த ஆன்டிடோட்டை நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவகிட்ட கொடுப்பா. அப்போ எப்படின்னா பழைய அந்த பாஸ்டில் வந்து அந்த ஹீரோ வந்து அடிபட்டு இருப்பான். அப்போ காப்பாற்றின மாதிரி ஒரு இல்யூஷன் வரும். அதாவது இல்யூஷன்றதை விட நினச்சி பார்ப்பா. அப்போ அந்த நேரத்தில் வந்து பிரிட்டிஷ்காரங்க எல்லாமே வந்து இவனை தேடி வந்திருக்கவே இவனுங்க கொன்னுடுவானுங்க. அதனால வந்து இவனை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பான் இல்லைங்களா. அந்த நேரத்தில் இவனும் ஓடிட்டுருப்பான் அவனும் ஓடிட்டுருப்பான். அந்த நேரத்தில் தான் அவருடைய ஃப்ளூட்டு வந்து உடஞ்சிருக்கும், நம்ம ஹீரோவோட ஃப்ளூட் வந்து உடஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா நைட்டு உக்காந்துக்கிட்டு உனக்கு யாருமே இல்லையா, யார் இருக்கா, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு யாரும் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி சொல்லுவாள். அதே போல் இது மாதிரி எம்பரரெல்லாம் கில் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் வந்தேன் ஆனால் முடியல, நான் திரும்ப என்னுடைய ஹோம்க்கே போகிறேன். என்னது உங்கள் ஹோம்க்கா, யூகேக்கே போகிறேன், யுனைடெட் ஸ்டேட்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோவும் கிளம்புவான். திரும்ப நம்மளால் மீட் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்ல, சரி நீ எதுக்கு அப்படின்னு சொல்ல, சரி இது எங்கள் அம்மா இப்போ அவங்க சாகும்போது எனக்கு பரிசாக கொடுத்த ஒன்று, அது வந்து பாதியாக ரெண்டாக உடஞ்சிருச்சு, ஒரு ஆஃப் நீ வச்சுக்க, ஒரு ஆஃப் நான் வச்சுக்கிறேன், எனக்கு ஏதாவது உதவி பண்ணணுன்னா இதை பத்திரமா வச்சுக்க, நான் கேட்கும்போது இதை திரும்ப கொடுத்தா போதும், அதுவே எனக்கு இது. அது மட்டும் இல்லாமல் நான் வரும்போது உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோ வந்து சொல்லியிருப்பான். அதை நினச்சி பார்த்துட்டு அப்போ ஹீரோ கிட்ட கன்ஃபார்மாக இதுக்கான ஆன்டிடோட் இருக்கும், அங்கே போய் தான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி என்ன பண்ணுறான்னா நைஸாக ஹீரோவோட அறைக்கு கிளம்புறான். அதாவது இப்போ ஜென்ரல் லின்னோடைய இடத்துல தானே ஹீரோ இருக்கான். அதனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ணுற, இங்கே எதுக்கு வந்த, நீங்கள் ஜென்ரல் லின்னோட ஒய்ஃப் தானே, ஒழுங்காக இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நீங்கள் வாலில் குத்திட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் கீறிட்டீங்க, அதனாலேயே வந்து நிறைய இடத்துல பாய்சன் வந்து பரவிட்டுருக்கு, அதனால தான் ஆன்டிடோட் எடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இது உனக்கு எப்படி தெரியும், என்கிட்ட ஆன்டிடோட் இருக்குன்னு யார் சொன்னது அப்படின்னு சொல்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் பாய்சன் தடவுறாங்கன்னா, பாய்சன் கத்தியில் வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து அதுக்கான ஆன்டிடோட் கன்ஃபார்மாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க வாளாலே அவங்கள குத்திக்கிட்டாங்கன்னா அப்போது அவங்கள க்யூர் பண்ண இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாருமே உங்ககிட்ட வந்து கேட்குறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது அத்துமீறல். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் அறைக்குள்ளே வந்து யாருமே வந்து தனியாக வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோ வந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்படியெல்லாம் இல்லைங்களே, என்னுடைய புருஷனை நான் காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை ஒன்று போட்டுட்டு, சரி நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஜென்ரல் லீன் வந்து எனக்கு வேண்டப்பட்டவன், நான் கோபத்தில் அப்படி பண்ணியிருந்தாலையும் இந்தா எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போ, நான் வந்து நாளைக்கு பார்ப்பேன், கன்ஃபார்மாக நாளைக்கு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறோம். அப்படியே இந்த எபிசோடும் முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.